உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த படம் இந்தளவுக்கு ரீச் ஆயிருக்க முடியாது உங்களோட முழுமையான சப்போர்ட் அண்ட் உண்மையான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது நீங்கள் மனசார வேண்டி விரும்பி எங்களுக்கு வாழ்த்துனீங்க இந்த படத்துக்கு வாழ்த்துனீங்க பிரசாந்துக்கு வாழ்த்துனீங்க அங்கிளுக்கு வாழ்த்துனீங்க அந்த குட் விஷஸ் அண்ட் குட் வில் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன் மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி நைன்டிஸ் கிட்ஸுங்கிற வேர்ட் வந்து கேட்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் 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 நிறைய இருந்தது பட் இந்த நைன்டிஸ் கொஞ்சம் காணாமல் போயிடுச்சோ ஏன்னா மில்லினியம் டூ கே இதெல்லாம் வந்தது ஆனால் நைன்டிஸ் எங்கேயும் மிஸ் ஆன மாதிரியே இருந்தது தேங்க்ஸ் டு பிரசாந்த் நைன்டிஸ் இஸ் பேக் அண்ட் அஃப்கோர்ஸ் சீரியஸ்லி ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட் அண்ட் ஐ ஆல்வேஸ் சேட் ஐ திங்க் லாஸ்ட் மீட்டில் கூட சொன்னது இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்னு சன் சத்தியமாக சொல்கிறேன் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மக்கள் இடையிலையும் சரி ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டும் சரி மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்தையுமே நீங்கள் உட்காந்து பொறுமையாக நானும் கவனித்த ஒரு விஷயம் நிறைய ரிவ்யூவர்ஸ் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுத்து போடுறீங்க இல்லையா அதில் வந்து யாருமே செல்ஃபோன் எடுத்து பார்க்கல அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நான் பார்க்கும்போதும் சரி நான் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பார்த்தேன் தியேட்டரில் ஐ வாண்ட் டு சீ த தியேட்டர் ரெஸ்பான்ஸ் யாருமே நிஜமாக யாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகலை எல்லோருமே வந்து உன்னிப்பாக ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஒரு சீனில் கூட ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் பழைய பழைய தேட்டரில் முன்னாடி நைன்டீஸில் தேட்டரில் பார்க்கும்போது என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்தில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸாக ஐ வாஸ் வெரி வெரி எனக்கே புரியல இந்த இந்தளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு ஐ திங்க் இட்ஸ் ஆல் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் யா யூ தேங்க் யூ டு எவ்ரிபடி அண்ட் அங்கிள் எஸ்பெஷலி என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐ லவ் யூ யூ இந்த வேல்யூ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னோடய முதல் படம் வாமனன் பிஆர் நிக்கல் சார் தான் இருந்தார் ஸோ உங்களை இருந்து நிறைய ப்ரெஸ் பீப்புளாக அன்னைக்கு தான் மீட் பண்ணியிருந்தேன் ஸோ தேங்க்யூ ஃபார் யூர் கண்டினியூட் சப்போர்ட் இந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு எல்லாருக்குமே பட் டு சீ திஸ் கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் தி ஆடியன்ஸ் அண்ட் த கிரிட்டிக்ஸ் ஐ திங்க் யுனானிமஸாக ஒரே மாதிரி வந்திருக்கு ஸோ தட் இஸ் வெரி ஸ்பெஷல் அது நிறைய நடனது கிடையாது நான் அதை ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை ஸோ தியாகராஜன் சார் ஹீ இஸ் த மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆன் ஆர் செட் பட் ஐ திங்க் ஹீ இஸ் த மோஸ்ட் ரெலிவெண்ட் எங்கள் டீம்லேயே நைன்டி ஸ்டார்ஸ் நம்ம பிரசாந்த் சார் சிம்ரன் மேம் சொன்னாலும் எனக்கு வந்து எதுவும் அவங்க இப்போ கூட அதே மாதிரி தான் இருக்காங்க ஸோ இட்ஸ் ப்ளெஷர் ஒர்க்கிங் அண்ட் கெட்டிங் டு நோ தெஷலி ப்ரொமோஷன் அப்போ விர் ஸோ மெனி லெஜண்ட்ஸ் அண்ட் அமேசிங் ஆக்டர்ஸ் இன் திஸ் ஃபில்ம் அண்ட் பட் யாக்ராஜன் சார் இஸ் த மோஸ்ட் கூலஸ்ட் ஹிப்பஸ்ட் டிரெக்டர் இன் டவுன் ஐ திங்க் ஸோ direct and looking forward to you doing a new age love story. Nalla arkon you direct panna. So, but really exciting project to be a part of and Iblo positivity. I think that has been the key word in theela And audiences, thank you so much. I know Prashant fans Prati they have been so loyal and Arjun uh, is something that he's earned since. Such a young age, and Simran Mama in the character Bode is so exciting. Sanda Yeah. But Simran ma'am in the character Bode, Vanita Ma'am, Samudra Kani Ramikumar Sir, Ravi, I think amazing star cast. So I think this racy screenplay plus the star cast has excited the audience and uh, critics alike. So thank you so much. you the 29th year, Nikhil. No, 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 no. <laughs> பட் ஆனாலும் தேர்ட்டிக்கு போயிட்டுருக்கு ஸோ ரொம்ப அழகான இந்த ஜெர்னியில் வந்து இப்போது சூப்பர் டூப்பர் ஹிட் பம்பர் ஹிட் மேகா ஹிட் நம்ம அந்தாகன் எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல் இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் ஐ ரிய ரியலி மீன் இட் ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் நான் வந்து ரொம்ப அப்ரண்ட் நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தேன் எனக்கு மன்னிச்சிடுங்க ஜூரிங் ஷூட்டிங் நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது சார் இந்த டைலாக் இப்படி பேசலாமா இப்படி பேசலாமன்னு சொல்லும்போது இல்லை சிம்மன் இப்படி பேசினா தான் கரெக்டாக இருக்கும் ப்ளீஸ் டூ இட் லைக் திஸ் செட்டில் சத்தமே கேட்காது எவ்வளோ அமைதியாக காம எடுத்து போனாங்க ஃபுல் நம்ம ஷூட்டிங் ஸ்க்ரீன் பிளே டயலாக்ஸ் காஸ்டிங் மெகா ஸ்டார் காஸ்ட் it's not that easy and saruda uh, energy paakumboda apdi energy, will be embarrassed avanga kaalil the first person to be there and shift muniyo 6 o'clock but after that Kapro var shift anga. he has i mean so much of energy into him we all have so much to learn from him सो प्रशां रु रही तुरू इन हिट प्रवीण थैंक यू प्रशांत थैंक यू सो मच एंड प्रिया आनंद सूपर डूप जोड़ी पुद जोड़ रोम ना पड़ी द वे यू हैव लुक्ड इन द फिल्म इज अमे यो नैचुलाटा आटा अंड ऐम लुकीिंग फारव फार मोर सालिड वर्क अफस इंडिया स्टार அண்ட் கே எஸ் ரவிக்குமார் சார் நான் அவங்க கூட வந்து ஐ திங்க் ஃபோர் ஃபிலிம்ஸ் உங்கள் டைரக்டருக்குள்ள டைரெக்ஷனுக்குள்ளே பண்ணியிருக்கேன் யூஆர் மை குரு ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் இந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன்னா இட்ஸ் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் யூ த வே யூ யூஸ் டு பீ வித் பீ ஸோ பேஷன்ஸ் எவ்வளோ டிசிப்ளின்னாக அவங்க வந்து அவங்க செட்டில் இருப்போம் இருக்கும் மார்னிங் நைன் ஓ கிளாக்னால் நைன் ஃபைவ்க்கு ஷார்ட்டு ப்ரேக்னா பிரேக்கு பேக்கப் நான் பேக்கப் ஹி இஸ் சச் humble person from heart very very helpful person and one to act with you also sir it's a huge opportunity for me i'm very happy i'm extremely happy and we have actually all together we have given another hit level high so family uh, இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்கும் ரவி கே எஸ் ரவிக்குமார் சார் பிரியா வனிதா பூயா பிரவீன் நிக்கில் என்னோட மேனேஜர் முனுசாமி சார் எல்லாேருக்கும் தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்னைக்கு நிற்க முடியாது தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் இன்னும் நிறைய இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும் நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணுன்னு என்னோடய ஆசை என் கரியரில் so i think it is another start for me with andagan so now i know more in the direction kula Nadikano. thank you so much thank you thank you